Hello viewers, welcome to our channel Chennai Thanjai Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பருப்பு உருண்டை குழம்பு செய்வது எப்படி. இது சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, சாதம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பருப்பு உருண்டை குழம்பு. முதல்ல ஒரு ஆழாக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதில் போட்டு அரைக்கிறதுக்கு சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, 3 பல் பூண்டு, சின்ன துண்டு ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் வந்து திருவின தேங்காய் ஒரு கப்பு வச்சுருக்கேன். இது வந்து அதில் மாவில் போட்டு பிசைய பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சாப் பண்ணி. இது வந்து வெங்காயம், தக்காளி, இது ரெண்டும் குழம்பு தாளிக்கிறதுக்கு. குழம்பு தாளிக்க இந்த இது பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு அது எல்லாம் போட்டு குழம்பு தாளிக்கணும். குழம்புக்கு ஊற்றுறதுக்கு தேங்காய் தாளிக்க தேவையான பொருள் வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி. நான் கசகசா முந்திரியும் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு தாளிக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு தாளிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து அந்த மாவு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து பிசையும் போது உங்களுக்கு காட்டுறேன். இதில் கொஞ்சம் உப்பு போட்டு அரைக்கணுமா. இருங்க, இந்த அரைப்போட சோம்பு சேர்த்துக்கோங்க, பூண்டு சேர்த்துக்கோங்க, இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதில் போடுறத பாருங்கம்மா. வெங்காயம் 2 வெங்காயம் அரிஞ்சது, தேங்காய் துருவின தேங்காய், பச்சை மிளகா, இது மூணையும் கலந்து நல்லா மாவு இப்படி பிசைஞ்சிக்கணுமா. இதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். உப்பு இதுக்கு ரொம்ப தேவைப்படாது, ஏன்னா குழம்புல தான் போட போகிறோம். இப்போ இதை வந்து ஒரு இட்லி குண்டான் வச்சு வேக வைக்க போகிறேன், பார்த்துக்கோங்க.
இட்லி குண்டான் வச்சுருக்கேம்மா. தண்ணி சூடாயிட்டிருக்கு. அதுக்குள்ளே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். ஆவியில் வைக்கணும். ஏன்னா தண்ணி சுட்ட பிறகு வச்சாதான் சீக்கிரமாக வேகும். இதில் ரெண்டு ரெண்டு உருண்டை வைக்கலாமா? இப்போ மூட போகிறோமா. இதே மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாமா.
ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேம்மா. இப்போ ஒரு சின்ன குக்கர் வச்சுக்கலாம். அதில் ஒரு 2-3 கரண்டி குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, சோம்பு, லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து கலரிக்கிட்டே இருந்து வெங்காயம் சேர்த்து கலரிக்கிட்டே இருக்கும்போது நான் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சேன் இல்லையா, அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு 3/4 குழிக்கரண்டி வருது, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு அதோடு ஒரு 3 பெரிய தக்காளி பழம் சாப் பண்ணி வச்சுருந்தது, அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதில் இதை நல்லா சாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலா என்னென்ன சேர்க்கணுன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் அது நல்லா குழைவாயிடுச்சு பாருங்கள். ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். 2 கப்பு தண்ணி அது போட்டு நல்லா கலரிட்டு அதுக்கப்புறம் தேங்காயும் தேங்காய் விழுது இதோடு சேர்க்கணும்.
கொஞ்சம் கொதி வந்த உடனே அந்த மிளகா வாடை போன உடனே அது கூட சேர்க்கணும். அதுக்கப்புறம் உருண்டைகள் தேங்காய் விழுது, தேங்காய் கசகசா முந்திரி, அது சோம்பு, தேங்காய் கசகசா முந்திரி சோம்பு அதை சேர்த்துடணும். சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து உருண்டை பிடிச்சி நம்ம ஆவியில் வச்சோம் இல்லையா, அந்த உருண்டைகளை இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து ஆவிலையும் வைக்கலாம், இந்த உருண்டைகளை வறுத்தும் செய்யலாம், இந்த உருண்டைகளை அப்படியேவும் குழம்புல போடலாம், இதை புளி குழம்பாவும் வைக்கலாம், இந்த மாதிரி குருமா குழம்பாவும் வைக்கலாம். அந்த உருண்டை குழம்பு இது பல விதத்தில் வைக்கலாம். 3 டைப்பாக இதை செய்யலாம் இந்த உருண்டை குழம்பை. இதை பாருங்கம்மா, குழம்பு கொதி வந்துடுச்சு. நான் உருண்டைகளை அதில் போட்டுட்டேன். நல்லா மெதுவாக கிண்டி விடணும். ஏன்னா வேகமாக கிண்டுனா அந்த உருண்டைகள் உடஞ்சி போயிடும். அதனால் மெதுவாக கிண்டி கிண்டி விட்டுட்டு மேலே கொத்தமல்லி தழை போட்டு குழம்பை இறக்கிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chennai Thanjai சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இது செஞ்சு பார்த்து எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.